வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் ரோடு. இந்த ரோட்டில் இருந்து ஒரு 150 மீட்ரு வந்து மெயின் ரோடு வந்துடும். மேலூர் டு சிவகங்கை ரோடு மெயின் road. வெறும் 150 மீட்ரு தான் வரும். பியூர் செம்மண் இந்த தோப்பு. மொத்தம் வந்து 7.5 ஏக்கர் இருக்குது. 7.5 ஏக்கரு. மாமரம், தென்னை மரம், கொய்யா மரம், சப்போட்டா இந்த மாதிரி மரங்கள்லாம் இந்த தோப்பில் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா மேலூர், சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி, மேலூர் ரோட்டில் இருக்குது மலம்பட்டி. அதாவது மதுரை மாவட்டமும் சிவகங்கை மாவட்டம் எல்லைக்கோடு. அங்கே இந்த இடம் அமைஞ்சிருக்கு தோப்பு. இந்த சைடு போனால் கொய்யா மரம், சப்போட்டா, இங்கனக்குள்ளே மட்டும்தான் தென்னை மரங்கள் கொஞ்சம் காலி நிலங்கள்லாம் இருக்குது. மொத்தம் இது 7.5 ஏக்கரு. பூர்வீக சொத்து அவங்களுக்கு எல்லோரும் சம்மந்தப்பட்டு தான் கொடுக்குறாங்க. அந்த சைடு கொய்யா மரங்கள்லாம் இருக்குது. கொய்யா மரம், சப்போட்டா மரம். தோப்பு நல்லா அருமையான தோப்பாக இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 70,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கேணியில் நல்லா எப்பயுமே தண்ணி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி இருக்குது. ரேட்டு வந்து 70,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு 70,000 பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன நிலவரமோ அதை பார்த்து பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. பியூர் செம்மண். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.